கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த வாரத்தில் உங்கள் மத்தியில் இன்று பாடுவதற்கும் பேசுவதற்கும் கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமென். சந்தோஷமா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த பாடலை பாடும்பொழுது தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் பாடிய பாடல் கூடுமே எல்லாம் கூடுமே கூடாதது ஒன்றுமில்லையே என்று சொல்லி கரங்களை தட்டி நாம் இந்த பாடலை பாட போறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல், ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, நம் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா, மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா, மறுபடி வருவீரையா, உருமாற்றம் தருவீரையா, மறுபடி வருவீரையா, உருமாற்றம் தருவீரையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். ஆமென். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. ஹல்லேலூயா. இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென். செங்கடல் அவர் நாமம் சொல்ல இரண்டாக பிளந்து நின்றது. யோர்தான் அவரை கண்டு ஓடிற்று. யோர்தான் அவரை கண்டு பின் சென்றது. இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது அத்தனையும் நடக்கும். ஆமென். இயேசுவால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் கரங் உம் பெயரால் கைகள் நீட்டினால் நோய்கள் மறையுதையா. ஆமென். ஹல்லேலூயா. அந்த ஒரு சரணத்தை நாம் இன்னொரு தடவை பாட போறோம். உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் பெயரால் கைகள் நீட்டி நீட்டினால் வியாதிகள் நோய்கள் மறையுதையா. ஆமென். ஹல்லேலூயா. ஒரு விஷயம் எல்லோரும் சேர்ந்து உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் பெயரால் கைகள் நீட்டினால் நோய்கள் மறையுதையா. ஆமென். உம் பெயரால் கைகள் நீட்டினா நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். ஆமென். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கரங்கள் தட்டி கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றும் இல்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கடல் மீது கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. ஆமென். கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. செங்கடல் செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. ஆமென். கூடுமே எல்லாம் கூடுமே, இயேசுவால் எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. ஹல்லேலூயா. இயேசுவால் கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆமென், ஆமென். Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
இந்த நாளிலும் மீண்டும் உங்களை காண்பதிலே நான் சந்தோஷம் அடைகிறேன். அருமையான பாடலை கேட்டீங்க. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே கூடும் ஆண்டவரே இயேசுவே உம்மால் கூடும் என்று சொல்லி தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் ஒரு அருமையான பாடலை பாடி நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த நாளிலே கூடும், ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியில் நான் பேச ஆசைப்படுகிறேன். கர்த்தர் அதுக்கு துணை புரிவாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடினா ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. பேசுகிற வார்த்தைகள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கட்டும். அவர்கள் என்ன சூழ்நிலையில் இதை கேட்கிறாங்கன்னு தெரியாது, ஆனாலும் அதுதான் அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. அடியேனை பலப்படுத்துங்க. எந்த வார்த்தைகளையும் கூட்டி குறைத்து பேசாதபடி கர்த்தர் நீர் எங்களோடு இருப்பீராக. வழி நடத்தும் ஆசீர்வதி இயேசுவின் மூலம் வேண்டிக் நல்ல பேர். ஆமேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தையை நான் உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். கூடும், இயேசுவால் எல்லாம் கூடும். ஆமேன். நம் ஆண்டவரால் எல்லாம் கூடும். கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாம சில வேளைகளிலே நாம் சோர்ந்து விடுகிறோம். ஆண்டவரே, இது கூடுமா? இது எனக்கு நடக்குமா? நான் இந்த பிஸ்னஸ்ல கால் எடுத்து வைக்கிறேன், இது எனக்கு சாத்தியப்படுமா? இந்த திருமண வாழ்க்கையிலே நான் கால் எடுத்து வைக்கிறேன், இந்த திருமண வாழ்க்கையை நான் செய்ய போகிறேன், எனக்கு இது வாய்க்குமா? நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், எனக்கு இது வாய்க்குமா? என்னால் முடியுமா? ஆண்டவரே, எனக்கு நீங்க உதவி செய்யணும்னு சொல்லி சில நேரங்களிலே சில சந்தேகங்கள் நமக்கு எழும்புவதுண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இன்னைக்கு உங்களுக்கு அவர் கொடுக்கிற வார்த்தை, தேவனால் எல்லாம் கூடும், நம் இயேசுவால் எல்லாம் கூடும். ஏனென்றால் அவர் ஜீவிக்கிற தெய்வம். ஜீவிக்கிற இயேசுவை நாம் வணங்குகிறோம். ஆமென். இன்றும் உயிரோடு இருக்கிற கர்த்தரை நாம் வணங்கி கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றும் நமக்காக உயிரை கொடுத்து நமக்காக இருக்கின்ற வாழ்கின்ற நமக்காக பரலோக ராஜ்யத்திலே வீற்றிருக்கிற கர்த்தரை நாம் தொழுது கொண்டு இருக்கிறோம். அவர் ஜீவித்துக் கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இன்னைக்கு அவர் ஜீவிப்பதினால்தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நின்று உயிரோடு நின்று பேசிக் கொண்டு இருக்கிறேன். என் குடும்பம் இன்னைக்கு ஆண்டவருக்கு சாட்சியா இருக்கிறது என்றால் இயேசுவால் எல்லாம் கூடியதினால்தான். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக கேள்விகளோடு ஒருவேளை நீங்க இந்த யூடியூப்பை நீங்க இந்த பார்த்து கொண்டு இருக்கலாம், இல்லை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டு இருக்கலாம், இல்லை யூடியூப்ல பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒரு கேள்வியோடு இந்த வாரத்தில், இந்த மாதத்தில், இந்த வருடத்திலே நான் எடுத்து வைக்கும் காரியங்கள் அது நன்றாக முடியுமா என்று தெரியவில்லையே என்று சொல்லி ஒரு கேள்வியோடு உட்கார்ந்திருக்கலாம். சில உலக பிரகார மனிதர்கள் ஜோசியம் பார்க்க போவாங்க. ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு எனக்கு தெரிந்த ஒரு மனிதர் ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக அவளுடைய ஜாதகத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு ஜோசியக்காரர் இடத்துல சென்றார்கள். நானும் அவரோடு சென்றிருந்தேன் பல வருடங்களுக்கு முன்பாக, வாலிபனாக இருக்கும் பொழுது. எனவே அவரோடு சென்று கொண்டு இருக்கும் பொழுது அவர் அந்த ஜாதகத்தை எல்லாம் வாங்கி பார்த்து, ஆ பிரதர், இந்த பெயருடைய பெண்ணை நீங்கள் திருமணம் செய்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் நீங்க ஓஹோன்னு போயிடலான்னு சொன்னாங்க.
எனக்கு அப்பொழுது கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்தது. இருந்தாலும் அது அவ்வளவாக ஒரு விவரம் இல்லாத வயது. சரி, அவர் கேட்டு அப்படியா அப்படியா என்று சந்தோஷப்பட்டு கொண்டார். நீங்கள் இந்த மகளை திருமணம் செய்து கொண்டீர்களால் உங்கள் வாழ்க்கை அமோகமாக முடியும், உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சேன் இருக்கும், உங்களை பார்த்து எல்லாரும் பொறாமைப்படும் அளவுக்கு நீங்கள் சமுதாயத்திலே உயர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னார்கள். சரி என்று சொல்லி அவரும் திருமணம் செய்து கொண்டார். நடந்தது என்ன தெரியுமா? அவர் திருமணம் செய்து கொண்டாரே தவிர அந்த ஜோசியக்காரர் சொன்னதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாதபடி அவருடைய வாழ்க்கை தலைகீழாக மாறி ஆண்டவருடைய சமுதாய சமூகத்தையே விட்டு அவர் புறக்கணித்து போய் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறிற்று. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், சில பேர் மனிதனை நாடி போகிறார்கள், நான் செய்கின்ற காரியத்திலே அது சாத்தியப்படுமா என்று சொல்லி. ஆனால் ஆண்டவரை நோக்கி நாம் வரும்பொழுது நாம் செய்கிற காரியங்கள் அவர் நமக்கு கூடுமானவரை கூடும், அவரால் எல்லாம் கூடும் அளவிற்கு நம்மளுடைய காரியங்களை அவர் ஜெயமாக மாற்றுவார். வேதாகமத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது இந்த அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மரியாளிடம் தேவதூதன் பேச வருகிறார். என்ன பேச வருகிறார்? நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி. அப்பொழுது அந்த மரியாள் கேட்கிற வார்த்தை, வசனம் இருபத்தாறு முதல் நீங்கள் இருபத்தெட்டு வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். வசனம் முப்பத்தி நான்கு இப்படி சொல்கிறது, அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, அது எப்படி ஆகும்? நான் புருஷனை அறியேனே, எனக்கு திருமணம் ஆகவில்லையே, நான் புருஷனை அறியேனே, நான் எப்படி குழந்தை பெற முடியும் என்று சொல்லி. அதற்கு தான் அந்த தேவதூதன் சொல்கிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவி உன் மீது வரும், அப்பொழுது நீ கர்ப்பமடைவாய் என்று சொல்லி அநேக காரியங்களை தேவதூதன் அந்த மரியாளுக்கு சொல்வார். முடியாத காரியத்தை ஆண்டவர் முடிய செய்கிறவர், நினைக்காத நினைக்க முடியாத காரியத்தை முடிக்க செய்கிறவர். நான் புருஷனை அறியனே. உலக பிரகாரமாக ஒரு ஆண் பெண் இடை இணையும் பொழுதுதான் குழந்தை பிறக்கிறது, திருமண பந்தம் இருக்கும் பொழுதுதான் குழந்தை பிறக்கிறது. ஆனால் மரியாளுக்கு திருமணமே ஆகவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ குழந்தை பெறுவாய் என்று ஒரு தேவதூதன் வந்து சொல்லும் பொழுது எந்த ஒரு பெண்ணுக்கும் ஒரு கேள்வி உண்டாகும், எப்படி அது நடக்கும், சாத்தியமாகும், எப்படி அது சாத்தியமாகும் என்று சொல்லி. அப்பொழுதுதான் தேவதூதன் சொல்கிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். நம் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஏசப்பா மரியாளுடைய வயிற்றிலே பிறந்து இன்னைக்கு அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சரித்திரம் முழுவதும் உங்களுக்கு தெரியும். இது சொல்ல வருகிற காரியம் என்னவென்றால், முடியாததையும் முடிய செய்கிறவர் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா.
முடியாததையும் முடிய செய்கிற கர்த்தர் நம் ஆண்டவர். எபிரேயர் பதிமூணு எட்டு இப்படி சொல்கிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட இருக்கும். அவர் என்னைக்கும் மாறாத தேவன். அவர் இன்றும் மாறாதவர், நேற்றும் மாறாதவர், என்றுமே மாறாத கர்த்தர். ஹல்லேலூயா. எனவே மரியாளுக்கு நல்ல வார்த்தையை சொல்கிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்னைக்கு நீங்க ஒருவேளை ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், இல்லை ஒரு பிசினஸ் நீங்க ஆரம்பிச்சிருக்கலாம். பல பேர் உங்க சொந்தக்காரங்க, உறவினர்கள், உங்க நண்பர்கள் சொல்லியிருக்கலாம், நீங்க இதை எடுத்து செய்யாத, இதுல நஷ்டங்கள் வரும் என்று சொல்லி ஒரு பயமுறுத்தலை உண்டு பண்ணியிருக்கலாம். இல்லை ஒரு திருமண வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாதபடி இருக்கலாம். நீங்க ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படி போட்டு, ஆண்டவரே இது எப்படி ஆகும் ஆண்டவரே, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்யும் பொழுது இது நல்ல முறையிலே நடக்குமாப்பா, ஏசப்பா நான் அந்த காரியத்தில் கால் வைக்க போறேன், இது எப்படி ஆண்டவரே முடியும்? மரியாள் கேட்டது கொண்டது போல இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியனே. அதே போல நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே எல்லோரும் இதற்கு விரோதமாக பேசுகிறார்கள், ஆண்டவரே உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை கர்த்தாவே, நீர் எனக்கு என் வாழ்க்கையில் எனக்கு அற்புதம் செய்ய வேணும். தம்பி தங்கச்சி வாலிப பிள்ளைங்க யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு எதிர்காலத்திலே ஒரு கேள்வியோடு இருக்கலாம். நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த பிள்ளைகள்லாம் டாக்டர் படிக்கிறாங்க, இன்ஜினியர் படிக்கிறாங்க, என்னெல்லாமோ படிக்கிறாங்களே, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையே, இது எப்படி நடக்கும் என்று சொல்லி நீங்கள் ஒரு கேள்விக்குறியோடு இருக்கலாம். இன்று நீங்கள் முழங்கால் படியிட்டு இந்த மரியாளை போல, ஆண்டவரே என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியம் நடக்குமா என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்வார், நிச்சயம் நடக்கும். ஆண்டு ஹல்லேலூயா. ஏனென்றால் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். மார்க் ஒன்பது பதினேழு முதல் நீங்கள் இருபத்தி ஏழு வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒரு வாலிபனுக்கு செவிட்டு ஊமை உள்ள ஒரு வாலிபன் அங்கே காணப்படுகிறான். வசனம் பதினேழு, அப்பொழுது ஜனக்கூட்டத்திலே ஒருவன் அவரை நோக்கி, இயேசுவை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். வசனம் பதினெட்டு, அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான். ஒரு தகப்பன் தன் மகனை ஆண்டவரிடத்திலே கூட்டி கொண்டு வந்து, ஆண்டவரே போதகரே, என்னுடைய மகன் ஊமையும் செவிடும் உள்ள ஒரு ஆவியை பிடித்து கொண்டு இருக்கிறான். இவன் எங்கெல்லாம் போகிறதோ அந்த ஆவி அவனை அலைக்கழிக்கிறது, அதை எனக்கு பார்க்க முடியவில்லை, மிகவும் வேதனைப்படுகிறான். ஆண்டவரே, உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன், நீங்க தான்ப்பா எனக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களால் இது கூடாமல் போய்விட்டது என்று சொல்லி அந்த தகப்பனானவன் தன் மகனை ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இப்படியாக ஒரு வார்த்தையை ஆண்டவரிடத்திலே கேட்கிறார், ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். ஆண்டவர் அதற்கு சொல்லுகிறார். வசனம் இருபத்தி மூன்று, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்கிறாயா?
நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கேட்கிறார், நீ விசுவாசிக்கிறாயா? உன் பையன் சுகமாகுவான்னு விசுவாசிக்கிறாயா? உன் பையனிடத்திலிருந்து இந்த ஊமையான செவிட்டு ஆவிகள் போகும் என்று நீ விசுவாசிக்கிறாயா என்று சொல்லும் பொழுது, ஆமாண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னார். வசனம் இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு, அவன் விசுவாசித்தான், அவன் மகனிடத்திலிருந்து ஊமையான ஆவி அவனை விட்டு புறப்பட்டது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது மரியாள் கேட்டுக்கொண்டது போல, ஆண்டவரே இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும்? நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்லுவார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே, என்னால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை, உன்னுடைய காரியத்திலே நான் என்று முடித்து வைக்கிறேன் என்று சொல்லி. இரண்டாவது, இந்த இந்த தகப்பனானவன் ஆண்டவரிடத்திலே கேட்டுக்கொண்டது போல, என் மகனுக்கு ஒரு விடுதலை வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே வந்து கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அந்த தகப்பன் விசுவாசித்தான், இயேசுவை விசுவாசித்தான், இயேசு சுகமளிப்பார் என்று விசுவாசித்தான். அவன் மகன் அந்த நிமிடத்திலேயே அந்த வினாடிலேயே விடுதலை பெற்றவனாய் அந்த இடத்திலிருந்து கடந்து சென்றான். எனக்கு அன்புயான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க ஆண்டவரிடத்திலே நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். என் இயேசுவால் எனக்கு எல்லாம் கூடும் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என் இயேசுவால் எனக்கு என் பிள்ளைகளுக்கு குழந்தை தர முடியும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கணும். என் இயேசுவால் என்னுடைய பிசினஸ்ல ஒரு உயர்வை தர முடியும்னு விசுவாசிக்கணும். என் இயேசுவால் எனக்கு தங்குவதற்கு ஒரு வீடு தர முடியும் நீங்க விசுவாசிக்கணும். என் இயேசுவால் என்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும் என்று விசுவாசிக்கணும். என் இயேசுவால் என்னுடைய பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தர முடியும் என்று விசுவாசிக்கணும். தம்பி தங்கச்சி, மறைமுக பாவங்கள் எதுல நீங்க ஈடுபட்டு இருந்தாலும், யாருக்கு தெரியாமல் இருந்தாலும், நீங்க இன்னைக்கு முழங்கால் படி போட்டு சொல்லுங்க, இயேசுவே உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி நீங்க ஆண்டவரை விசிக்க விசுவாசிக்கும் பொழுது, என்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் எனக்கு விடுதலை தருவார் என்று நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவருடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வேதத்தில் அடுத்ததாக லேகியோன் பிசாசு பிடித்தவனை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆமென். லேகியோன் பிசாசு பிடித்தவனை ஆண்டவர் அவனிடத்திலிருந்து விரட்டினார். ஆறாயிரம் பிசாசுகள் இருந்ததாம் அவனுடைய உடம்பில். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த தகப்பனும் தாயும் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார்கள் மகனை குறித்து. ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்து நாம் லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது வரை நீங்க வாசித்து பாருங்கள். அந்த லேகியோன் பிசாசு பிடித்தவனுடைய மனிதனுடைய வாழ்க்கையை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். தன்னைத்தானே அவன் கீறிக்கொண்டு தன்னைத்தானே கீறிக்கொண்டு கல்லறை தோட்டத்திலும் பல இடங்களில் அவன் இருந்து தன்னைத்தானே அவன் குற்றூராக்கி கொண்டிருந்தான். கடைசியிலே இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது அவனுக்கு விடுதலை கிடைத்தது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுக்கு விடுதலை. ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுக்கு விடுதலை. இயேசுவை நோக்கி ஆண்டவரே இது எப்படி ஆகும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உங்களுக்கு விடுதலை தருவார். ஹல்லேலூயா. இந்த தகப்பனை போல ஆண்டவரே உம்மை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமான விடுதலை உங்களுக்கு தருவார். ஆமென். எந்த இடத்துல நீங்க சோர்வா இருந்தாலும் இந்த நாட்களிலே பேப்பர்ல அநேக காரியங்களை பார்த்து உண்மையிலே வேதனை அடையக்கூடிய காரியமா இருந்தது. பிளஸ் டூ ரிசல்ட் வந்து அநேக காரியங்களை அதில் பார்க்கும் பொழுது ஒரு வாலிபன் இப்படியாக இறந்து போய்விட்டான், எப்படி நான் எங்கு ஃபெயில் ஆகி விடுவேனோ என்று சொல்லி தற்கொலை செய்து கொண்டார். இன்னொரு மகள் நான் எனக்கு நீட்டு கிடைக்குமோ அதற்குண்டான மார்க் கிடைக்குமோ என்று சொல்லி நினைத்து தற்கொலை செய்து கொண்டார். இன்னொரு பிள்ளை இதே போலதான் நான் பாஸ் ஆக மாட்டேன், நான் ஃபெயில் ஆகி விடுவேன், நான் நன்றாக பரீட்சை எழுதவில்லை என்று சொல்லி தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் மரித்த அத்தனை பேரும் பாஸ் ஆகி விட்டார்கள் என்று பேப்பரிலே போட்டிருக்கிறது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பயம் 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 இவர்களை பாதாளத்திலே கொண்டு செல்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்குள் இராதபடி இன்னைக்கு நீங்க முழங்கால் படி போட்டு, ஆண்டவரே உம்மை நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவரே உம்மால் கூடும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறீர் அப்பா, நான் இன்றைக்கு விசுவாசிக்கிறேன். எப்படி இந்த தகப்பன் தன் மகனை சந்தோஷமாய் சுகமாய் கூட்டிக் கொண்டு போனாரோ, எப்படிப்பட்ட இருந்த மகன் அவன் சுகமாய் உயிரோடு நல்ல ஒரு மனிதனாக நல்ல ஒரு மகனாக அவனை எடுத்து சென்றாரோ, அதே போல ஆண்டவர் இன்னைக்கு சொல்ற காரியம் என்ன தெரியுமா? தேவனாலே எல்லாம் கூடும், நம் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவரிடத்தில் நீங்கள் முழங்கால் படி போட்டு அவரிடத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் எந்த தோல்வியை நீங்கள் சந்தித்திருந்தாலும், எந்த காரியத்தில் நீங்க ஃபெயிலியராக இருந்தாலும், நீங்க இயேசுவை நோக்கி நீங்க இந்த மகனைப் போல விண்ணப்பம் செய்யும் பொழுது, ஆண்டவரிடத்தில் நீங்க விசுவாசம் வைக்கும் பொழுது அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தானியேலுடைய காரியம் ஜெயமாய் மாறினது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய காரியம் ஜெயமாய் மாறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் முழங்கால் படி போட்டு அந்த இயேசுவை நோக்கி, ஆண்டவரே உம்மால் கூடும், எனக்கு இந்த காரியத்தை செய்யுங்க. இயேசுவை உம்மால் கூடும், எனக்கு இந்த நல்ல காரியத்தை செய்யுங்க. இயேசுவை உம்மால் கூடும், என் வாழ்க்கையை நீங்க ஒளி விளக்காய் மாற்றுங்கப்பா. உம்மால் கூடும் ஆண்டவரே, என் பிள்ளைக்கு ஒரு குழந்தையை கொடுங்க. உம்மால் கூடும் ஆண்டவரே, எனக்கு ஒரு வேலையை கொடுங்க. உம்மால் கூடும் ஆண்டவரே, எனக்கு ஒரு வீடு கொடுங்க. உம்மால் கூடும் ஆண்டவரே, இந்த சமுதாயத்தில் என்ன ஒரு மனிதனாக மாற்றுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றுவார் என்பதிலே சந்தேகமில்லை. ஜெபிப்போமா? ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அவர்கள் கேட்கும் பொழுது ஆண்டவரே உம்மால் கூடும், என் இயேசுவால் எல்லாம் கூடும் என்று விசுவாசம் உள்ளவர்களாக உம்மிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த நாளிலே பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அவர்கள் வாழ்க்கையில நடக்காத காரியங்கள் எல்லாம் நடக்கட்டும், நன்மையாக முடியட்டும் ஆண்டவரே. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்தில் வருகிறது என்று சொன்னது பார். ஆண்டவரே, இந்த குடும்பங்கள் நன்மையால் திருப்தி அடைய கிருபை செய்வீராக. எல்லாம் உம்மால் கூடும் என்ற வாக்குத்தத்தத்தோடு அவர்கள் கடந்து செல்ல கிருபை செய்யுங்க. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் வேண்டிக் கொள்ளுங்க நல்ல பிதா. ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆண்டவரை பிடிச்சு கொடுங்க. இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்கள் வாழ்க்கையை ஜெயமாய் மாற்றுகிறவர் இயேசு ஒருவர் தான். ஹல்லேலூயா. விழுந்து போன வாழ்க்கையை தூக்கி நிறுத்தக்கூடியவர் இயேசு ஒருவர் தான். ஆமென். உடைந்து போன பிரிந்து போன குடும்பங்களை ஒன்று சேர்ந்து சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து வைக்க செய்கிறவர் இயேசு ஒருவர் தான். ஹல்லேலூயா. பாவ குழியிலிருந்து தூக்கி நிறுத்தி உங்களை மனிதனாக மாற்றுவது இயேசு ஒருவர் தான். ஆமென். God bless you. கர்த்தர் நல்லவர். அவர் உங்களோடு இருப்பாராக. இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென். கர்த்தர் நல்லவர். God bless you.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று. மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.